எப்படி அந்த பூ பூதகாரங்களை சமாளிச்சாச்சு. எஜமா எஜமா எஜமா
டேய் தமிழ், ஏண்டா ஏடா என்னாச்சு?
எஜமா, கால் வச்சிட்டானுங்க எஜமா. ஆமா எஜமா.
பாகி, ஆமாம், பூதங்களை சமாளித்து விட்டாயா?
ஆ,
பூதங்களை என்ன இங்க என்னாச்சு?
அவனுங்க பொறிலாம் குத்தோடனே மாகின இல்லை அனுப்பிச்சுட்டானுங்க.
ஏய் அவனுங்களா? ஏய் வாடா, ஏய் வாடா, வாடாங்க, வாங்க.
எஜமா மன்னிச்சிரு எஜமா.
ஏய் வாங்க.
எஜமா போய் எஜமா, பூதகாரங்களுக்கு பொறி ரத்தம்லாம் கொடுத்தேன்.
என்ன செய்த? ஆ ஆமா,
அவனுக்கு மை மைகனி மைகனி இல்லை அஞ்சு அஞ்சுட்டானுங்க எஜமா.
பூதகணங்களை சமாளித்து விட்டாய்.
ஆமா ஆமா எஜமா.
பூதகணங்கள் மயக்கடலில் இருக்கின்றது. இந்த சமயத்தை பயன்படுத்தி எப்படியாவது மூன்றாவது எப்படி உள்ளே சென்று விடலாம்.
ஆமா எஜமா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஏய் கவலா, அடே கவலா, கால் இழுத்தும் போது ஏய் கவலா,
பெண்டாச்சு பெண்டாச்சு.
பார்த்தாயா? முதல் வாயிற்படியிலே தெய்வம் காவல் புரிந்து கொண்டிருக்கிறது. வீரம் புரிந்து ஐநாரப்பன் காவல் புரிந்து கொண்டிருக்கான்.
ஆ ஆ யாருக்கே
எதற்காக? கருங்காலி மரம் களவு போகக்கூடாது என்பதற்காக நான் பெற்றிருக்கக்கூடிய மந்திர சக்தியுடைய மகிமையால் ஐநாரப்பனை காவலில் வைத்திருக்கிறேன்.
யாங்க மகிமையா ஐநாரப்பன்.
இரண்டாவது வாயிற்படியிலே வீரம் புரிந்து ஆஞ்சநேயன் காவல் புரிந்து கொண்டிருக்கிறான்.
ஆ கால் புடுறாரு.
மூன்றாவது வாயிற்படியிலே பூதகணங்கள் காவல் புரிந்து கொண்டிருக்கிறது.
ஆ பூதகணங்க.
நான்காவது வாயிற்படியிலே இந்த வானவராய் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ அஞ்சாவது நாங்கிறேன். இப்ப நான் இருக்கேன்னா இல்லையாப்பா?
என் கோட்டைக்கு நான்கு வாயிற்படிதான்.
ஆ அப்ப நான் உனக்கு
நான்காவது வாயிற்படியிலே இந்த வானவராயன் காவல் புரிந்து கொண்டிருக்கிறேன்.
இருக்கிறீங்க.
இறந்த போதும் கோட்டையை சுற்றி வந்த கரத்தால் உடல் அயற்சியாக இருக்கிறது.
ஆ காரத்தால் ஆ ஆ ஒரு முறை
இறந்த போதிலும் மாதத்தில் ஒரு முறை மது குடிப்பது வழக்கம் அல்லவா? ஆகையால் இன்றோ எனக்கு கல் அருந்த வேண்டாம்.
ஆமாமா. தோ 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 வந்து தோ வந்து.
கல்லு கொடுத்த சுமந்துவா சமாசனத்தாமட்டு கொண்டு வாடா.
அடடடடடடா. அடடடடடா. கல்லுனுடைய வாசமே எவ்வளவு மனம் துர்க்குது பார்த்தாயா?
ஆ குசு நாத்தாரி இது போட்டுக்காது.
ஏய், மனம் மனம்
நாலு முட்டை துண்டு பொறு பொறு விட்டுக்கிறான்.
மனமடா. என்னதே கல்லுனுடைய மனம்.
முட்டை துண்டுதான்
இந்த மனம் பார்த்தா எவ்வளவு வாசம் பறக்கிறது, தேனீக்கள் பறந்து வருகிறது.
பறக்கிறது நாலு முட்டையும். ஆ ஆமா சரி.
ஆகையால் இதுல என்ன என்ன கலந்து கொண்டு வந்திருக்கிற?
ஆகினா என்ன கலந்துக்கிறேன்?
ம்,
பன்னி மூத்துறான்.
பன்னி மாத்திரம் எதுக்குடா இதுல கலந்துக்கிற?
ஆ கலந்துக்கிறேன். ஆ கொசு ரத்தம்.
பிறகு கொசு ரத்தம், ம்,
ஆ ஈ வறுவல்.
ஈ வறுவல், அப்புறம்
ஆமா நாய்ப்பி.
இதெல்லாம் கலந்து கொண்டு வந்தா மனுஷன் குடி மனுஷன் குடிப்பானா?
இப்ப நீ தான் குடிக்கணும்.
நான் மனிதன், இத மனிதன் குடிப்பானாடா?
அப்படியா மனுஷன் குடிக்க மாட்டியா? குடிச்சுதான் அவனை, வேற வழி இல்ல.
டேய், கல்லே சுத்தமான கல்லு தானே கொண்டு வந்திருக்கு.
ஆ கல்லு சுத்தமான கல்லு.
ஆகட்டும்,
இந்த மாதிரி கல்லு மெட்ராஸ்ல எங்கேயும் பார்க்க மாட்டேன்.
தூக்கி தொடமல பையே கல்லுடா. அடடடடடா.
வச்சுட்டேன்.
ஆ ஆ, என்ன ஒரு மனம்.
ஆ ஆ மனம். ஐயோ மறுபடியும் அது இந்த மாதிரி இந்த மாதிரி என்கிட்ட நடிக்காத, இந்த மாதிரி என்கிட்ட நடிக்காத.
என்னடா என்ன என்னடா
உன் போயிடுச்சு இப்பதான் எனக்கு தெரியுதா? ஏம்மா இவன் இப்படிதான் நல்ல நினச்சிக்காதீங்கோ, இப்படித்தான் வீட்டுக்கு போவான்.
பெருமை?
ஆ ஆ நீ சிரிச்சு
அடடே, மக்கள் அறிய வேண்டாம். சொல்லுடா சொல்லுடா, சொல்லு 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 சொல்லு.
இன்னும் கொஞ்சம் வேண்டு,
என்னத்தா சொல்றா?
இன்னும் கொஞ்சம் வேண்டிய, இன்னும் கொஞ்சம் வேண்டியா.
எதுக்கு
எப்பா நீ ஒரு குண்டு சம்பத்தது வேண்டியா? நான் கோமிரா ஊத்துவேன்.
கோமி விடுற
உனக்கு தெரிஞ்சுக்கினேன், போட்டிக்கார மிருகன் தெரிஞ்சு விடு.
மூதேவி? ம், என் வயசு இப்படிதான்.
உன் போயிடுச்சு இப்படித்தான். வீட்டுக்கு போனா சும்மாக்கிறியா? வீட்டுக்கு போறது கிடையாது.
பிறகு பெருமை
சொல்றேன் இது
நாட்டு மக்களை பார்ப்பதிலே வல்லமை புரிந்தவன்
இப்ப நான் சொல்ல வேணாவா?
சொல்றா.
உன் போயிடுச்சு இப்படித்தான். பேக் எடுத்து மாதிரியே பேக் ஒரு பொட்டிகளை வச்சிடுறேன்.
ஆமா வச்சிடுறேன்
நேரா பிளாக்ல போற கோட்டை வாங்குறேன். வாங்குறே இல்லையா?
நானு.
ஆ வாங்கிட்டியா?
பிறகு வாங்கிட்டு
குட்டிட்டியா? காவால காலை கிளம்பி கிடக்குறேன். நாய் வந்து சூத்த நக்குது. நீ பேசுற போயிடுச்சு.
ஆமா நாய் வந்து இப்ப சொன்னிய, இத நீ எங்க பார்த்த?
ஆ ஆமா நான் தான் முன்ன இப்ப முட்டி கிடக்கிறேன்.
எனக்கு முன்னாடி கிடக்குற.
அது பார்த்துன்னு அம்மா முடியல.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், இரு இரு இரு, இந்த கொண்டு கொண்டு கொண்டு.
நீ ஒரு புட்டி தானே குடிக்கிறிய? ஆ
இந்த தொட மேல வை.
வைக்கிற வைக்கிற வச்சுட்டேன்.
அடாடாடா.
போதும், உன் நடிப்புல சொல்லியாச்சு.
ஆகட்டும்.
ஆ ஆ நான் என்ன வேணா
இதை நான் அறிந்து வேண்டும் என்றால் சொல்லு வேண்டும். சொல்லு தடுப்பான்.
என்னப்பா?
ஊறுகாய்.
ஓ சைடு ஏய் விளக்கமா கேள்ற கம்யூனிட்டிய.
ம் நான் உன்னுடைய எஜமான்டா.
நீ என் சாமான்டா
எஜமான்.
எஜமான்.
ம் ஆமா.
ஆஹா சைடு. சரி, ஆம்பளை சைடு வேணுமா பொம்பளை சைடு வேணுமா?
இதுலயே ஆணினம் பெண்ணினம் வேற இருக்கா?
ஆ அதான் நான் நெகிச்சு ஒரு சூத்த அதான் இப்ப ஞாபகம் வருது. என்ன சரி, என்ன சைடு சொன்ன? ஆம்பளை சைடுச்சா பொம்பளை சைடுச்சா?
எனக்கு பிடித்தது பெண்ணினம்.
ஆற போட்ட
யாரா
சைடுஸ் தானே குடுத்துறேன். பொம்பளை சைடுச்சா?
நான் ஊருக்காக தான் காட்டுறேன். கொண்டையாரா டீ காட்டுது?
நான் டீ கேட்டேன், நான் டீயா கேட்டா
போய் கொண்டு வா.
என்ன பொம்பளை சைடுச்சு பாரு.
ஆமா.
ஏம்பா நீ கேட்ட பொம்பளை சைடுச்சு நம்ம அரண்மனை இல்ல.
என்னடா சொல்றோம்?
இல்ல பொம்பளை சைடு சொல்லு அது போச்சு.
இல்ல பிறகு பிறகு ஐயோ போச்சு. பிறகு என்னதாங்குது?
நம்ம ஆம்பளை சைடுச்சுக்குது எலுமிச்சுக்கா.
ஆனினம் அது என்னது? எலுமிச்சங்கா.
ஆம்பளை சைடுச்சு எலுமிச்சுக்கா சைடுச்சு, பொம்பளை சைடுச்சு மாங்காய் ஊறுகாய் சைடுச்சு.
ஆ மாங்காய் ஊறுகாய் கிடைக்கல.
கிடைக்கல, எல்லாம் ஆகி போச்சு.
ஆகட்டும்.
நம்ம எடுத்துட்டு வந்துடுறேன் தட்டா.
ம் கொடு.
இப்போ இதுல என்ன
இதுக்கு உப்பு காரம் கொடுத்தால்தான் இதை சுவைக்க முடியும்.
அந்த மாதிரி அருந்த முடியும். அதான் உப்பு கறந்தனே.
ம் ஆமா.
சரி, உப்பு காரம்.
ஏய், என்னடா செய்த?
நீ தானே கேட்ட உப்பு காரம்.
என்ன பாக்கெட்ல வச்சுக்கிற,
உப்புக்கு இது வரும் காரம்.
உப்பு வச்சுக்கிற, பின்னாடி பாக்கெட்ல வச்சுக்கிற.
ஆ அதான் கொடுக்கட்டா?
ஆகட்டும் கொடு.
நாக்கு நீட்டு. ஏம்மா நீட்டு நீட்டு விட்டா உப்பு காரம்.
என்னடா? ஆ ஆ
நாக்கு சரி. என்ன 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 இங்க பாரு, எதுமா மூக்க புடிச்சுன்னு குசு விட்டுரு,
குடித்து விடு.
குடிச்சிரு. அதான் ஆ அடுமா
ஆ. ஆ.
விடு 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 விடு.
ஓடா, இப்படிப்பட்ட கால நான் இதற்கு அன்றே கிடையாது.
ஆ லேட்டாக தான் ஏறும் அக்கா, அவருக்கு லேட்டாக தான் ஏறி இப்போ.
அவ்வளோ அருமையாக
இல்லை இப்போ அவருக்கு லேட்டாக தான் ஏற போகுது.
எவ்வளோ?
ஆ
ஆ
சைடிஸே இது உப்பு பத்தல உனக்கு, காரம் பத்தல.
ஆ காரம் காரம்.
ஆ நீட்டு. ஆ போதும், கீழே வச்சிரு. எதுமா எதுமா அது காடி மேல தானி மோரிரோலானி. எதுமா எதுமா அதான் ஆள் மட்டை மட்டைதான் மட்டை போட்டிக்கார பொட்டை. அப்பா என்னம்மா சொல்றான், என்னத்தான் சொல்றான் தெரியல. எதுமா இப்படியாரு வரேன் நான்.
பத்தல போல.
ஓ போன்மா அப்ப கம்முனு
ஏன் உனக்கு எடுத்துக்கோ.
எனக்கு தான் எடுக்க போறேன். பார்க்க பார்க்க தானே போறேன். ஏப்பா பொட்டிக்காரப்பா, இந்த கல்யாணத்தை வச்சேன், இதை வச்ச உடனே எங்க அதிகமா சாப்பிட்டாரு.
என்னப்பா? ஆ,
ஏதோ வளர்றாரு, என்ன தெரியல.
அவர் வீட்டு வீட்டு ஞாபகம் பழைய ஞாபகமா இருக்கான்.
எனக்கு வீட்டு ஞாபகம் வரணும்பா.
அவங்க பொண்டாட்டி அவர் விட்டு நாலு நாளா வெளியே போயிடுச்சு, அதனால பெணாத்திங்கிறாரு.
ஆ அதான் காவலை கவுந்துக்காந்தா.
ஆமா, நீயா
என் எனக்கு பொண்டாட்டிலாம் இல்லப்பா.
சாப்பிட்டு பாரு, கல்யாணம் பண்ற ஞாபகம் வரும்.
ஆ கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு கேட்டேன். சரி எப்பா, இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லை.
ஆ,
ஆனா சாப்பிட்டு
ஏண்டா கல் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தான், வயிற்றுல இருக்கிற கல்லுலாம் போகும், சாப்பிடு.
நல்லது. வயிற்று கல்லம் போவோம். சரி சாப்பிட்டு பாரு.
சரி, கல் எடுத்து கொடுங்கடா, சாப்பிட்டீங்களா?
ஊருக்காவா சைடுச்சா? மாமா உப்பு நான் தான் போட்டான். சைடிஸ் வேணாம். எப்பா வாந்தில எடுக்காத. இந்த பாரு, இது கொஞ்ச நேரம் நான் நான் சாப்பிட்டு வந்து பேசுறேன்.
நீ சாடியா பேசு. நீ வந்து நீ வேலையை செய்யாத, அப்படியே போயிரு வீட்டுக்கு.
எப்பா வீட்டை போய் ஒரு கிளாஸ் எடுத்துன்னு நான் தரேன், நீ என் கூட வேலைக்கு வந்துரு. நான் சாப்பிட்டு வரேன் அது வயிறு.
போ.
அதான் காலை கிளப்பினாரு.
நான் காலி புரியல அது.
சாப்பிட்டு வரேன் இரு.
டேய் டேய் டேய்
ஏய், இதே
என்ன பொட்டியரப்பா, இந்த தொண்டல கர கரக்குது, வயிறு எரியுது.
என்னடா? டேய் டேய் மொதல் ரவுண்ட் அப்படிதான் இருக்கும், ரெண்டாவது ரவுண்டு குடி.
அப்படியா?
ஆமா
சரி, எங்க ஆயா நினைச்சு குடிச்சிடுறேன்.
ஆமா, சொர்க்கத்துக்கு போவ.
இத குடிச்சு திருப்பி நீ வேலை நான் டேஸ்டே அப்படியே மண் சாப்பிட்ட மாதிரி இருக்குதா?
ஏய்
ஏ தாத்தாங்க.
போடியே போடிங்க.
பொறிக்காரு கிடையாது நானு.
ஐயா டான்ஸ் ஆடுறாங்க பாரு, கொரியா கொரியா.
கிடுக்குன்னு வருதுப்பா. எப்பா கிடுக்குன்னு வருது, மயக்கமா வருது.
வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, அதனால நானு செஞ்சு புட்டேன் தப்பு. நிதானத்தை கொஞ்ச நேரம் தவற விட்ட நிதானத்தை, அதனால நானும் பறக்க விட்ட மானத்தை.
சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
கொத்து டான்ஸ் வராரு போட, கொத்து டான்ஸர்.
ஏய் வாக்கால ஓய்
ஏய் என்ன என்னையா
யாரு இது வச்சுக்கிறா? ஓ சரி தூக்கிடும்டா.
செஞ்சிருவியா? செஞ்சு.
நான் செய்த போறவனை போயிரு. ஏய் அடி சிங்காரி சரக்கே நல்ல சரக்கே சும்மா குத்திட்டு ஏறுது கிக்கி எனக்கு. ஏய் சிங்காரி சரக்கே நல்ல சரக்கே ஏறுது கிக்கி எனக்கு. நான் விட்டெறிஞ்ச தண்ணிய அட ஊத்திக்கிட்ட மில்லிய, விட்டெறிஞ்ச தண்ணிய ஊத்திக்கிட்ட மில்லிய, குதிரை மேல ஏறி வாங்க போற கிளியே.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். சங்கீதம் தேனா வந்தா
அட இங்கேதான் தானா வரும்.
அட பார்க்கல மத்த சகிக்கல மத்த பார்க்கல பின்ன கேட்கல. முட்டுக்கால கீஞ்சிருக்கு உள்ளங்கால மேல இருக்கு நிக்கட்டுமா நடக்கட்டுமா?
ஓய் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நாடி தெரியுதடா நம்ம கூட்டாக இட்டு கடை.
ஓய் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
அக்கால ஓய் யாருக்கிட்ட வச்சு
டேய் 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 ஆ ஆ டேய் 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 யாரா யாரா நீ? தலைகால புரியாதவர் யாரு?
தலை காண்டலான்னு வேணாம்.
தலை காலு புரியாதவர் யாரு?
I am gentleman.
நான் மட்டும் மென்டல் பண்ண சொன்னேன்.
ஏய் நான் போற வழியில பங்கர் வச்சுக்கிறேன் என்னத்துக்கு
ஆ டேய் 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 இதை பார்த்தா உனக்கு பொட்டி கடை மாதிரி இருக்குது.
பங்கர்?
பொட்டி கடை தான்.
வேற ஆ சுதுத்து.
கருப்பா இருக்குது பாரு, அதெல்லாம் சுருட்டு. ஆமாம், வெள்ளை வெள்ளையா இருக்குது பாரு, அதெல்லாம் சிகரெட்டு.
ஓ சிகரெட் சுதுத்து ஒண்ணு சிகரெட் ஒண்ணு கொடு.
ஆமாம், இது எல்லாத்தையும் தரேன். டேய் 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 ஒழுங்கா ஸ்டெடியாக நில்றா முதல்ல, ஒழுங்கா நில்லு.
நிக்க முடியாதுடா.
இது எல்லாத்தையும் தரேன். காசு இருக்குதா? பணம், துட்டு துட்டு டப்பு.
நான் கேட்டா துட்டியா மணி ஏபா இந்த சுண்ணாப்புல காசு இந்த பலூன் காசு அடங்க.
ஆமா ஆமா ஆமாண்டா.
ஏய் யாருக்கிட்ட காசு காசியா?
உங்ககிட்ட தான்பா. ஆமாம், காசு இல்லையா?
காசு கிடையாதுடா. ஏய் கொடுக்க முடியாதா?
டேய் டேய், காலையில்
டேய் காலையில் நட மதியம்
காலையில் எது நிலைமையில இருப்பேன்.
சரிடா.
ஆ
உனக்கு நாய் சோத்து நக்குண்டா. குறைப்பா குறை நக்கு.
டேய் டேய் டேய், கடைலாம் இங்கே கிடையாது. அது ஒரு கடை கத்து போகிறாங்க போ.
அது ஒரு
ஆமாம்,
சரியா ஃபோன் நம்பருக்கு
ஃபோன் நம்பரா? சரி சரி, பாப்பா நான் வாங்கிக்கிறேன்.
என் பாப்பாண்டா எல்லாம் பாப்பா மேல இருக்குடா. யாரா டேய் வரேன் போறேன். ஓய்
டேய் யாரா நீ ஒரு மார்க்கமா வரா?
பேச முடியலடா.
ஆ
ஏடா ஏய் இது என்னடா பலாப்பாய் கடை வச்சுக்கிற?
டேய் இதை பார்த்தா பலாப்பழ கடை மாதிரியா இருக்குதா?
ஆ
நல்லா பாருடா டேய்.
ஓ
ஏய்
வே வேற என்ன இருக்குது?
டேய் மிருதங்கண்டா.
எடுத்துக்கண்ணா என்ன பாஞ்சு வருது எடுத்துட்டு வா.
டேய் இங்க பாருடா வாத்தியம். ஏய் வாத்தியம்டா அப்படின்னாலும் தெரியலையா?
அப்ப நான் என்னடா தெரியல.
டேய் நீ செத்து சுடுகாட்டுக்கு உன்னை தூக்கின்னு போவாங்கல்ல, அப்ப அடிப்பாங்க பத்தியா மோளம், அடிச்சு காட்டவா?
ஆ ஹரி பாபா
ஆ
ஆப்பாயிடுச்சு அங்க. இந்த மாதிரி செஞ்சு கிடக்குறேன்டா. அப்ப இது மூலமா?
ஆமாண்டா டேய்.
ஆ சரி சரி பரவாயில்ல.
ஆ
ஒரு சாவு ஒன்று வீண்டு போய்க்குது.
ஆ
ஆ மாதத்துக்கு எவ்வளோ காசு காசு கேட்குறேன்?
டேய் டேய் டேய், எவ்வளோன்னு கேட்குற? ஒரு இருபத்தஞ்சாயிரம் கூட.
எவன் உங்க அம்மா தாலியா இருக்கிறதுங்க இருபத்தஞ்சாயிரம்.
ஏண்டா டேய், சரி எவ்வளோ தான் தருவேன் வாயால் சொல்லலாம்.
ஏண்டா இந்த மூணு வச்சு அடிக்கிறது இருபத்தஞ்சாயிரமா?
சரியா, எவ்வளோ தான் தருவேன் வாயில சொல்ல, வாங்கின்னு போயிடுறேன் நான்.
ஆ இருபத்தஞ்சுனா கொடுக்க முடியாதுடா.
சொல்லுப்பா.
உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரே பேச்சு.
ஆ ஆ ஆ
இருபத்தஞ்சாயிரம் கொடுக்க முடியாது, நாற்பதாயிரம் வாங்கிக்கிறா.
அடா போடா, இந்த மாரி ஆளுங்க இருந்தா நாங்களாம் சந்தோஷமா இருப்போம்.
கேறாரா உள்ள ஓனரு
ஆமாம்.
கொடுப்பாரா?
ஆ
ஏய் நாற்பதாயிரம் கொடுத்துட்டா சரி.
ஆ ஆ
கூகுள் பேவா போன் பிள்ளையாவா?
பேடிஎம்ல அனுப்பு.
என்னதே உன் ஏடிஎம் ஒஞ்சி போய்க்குதாமே.
பேடிஎம்
என்ன புக் ஆச்சுக்குதா? புக் இல்லையா?
வித்தவுட் காசு, வித்தவுட் பேலன்ஸ்.
என்னதே அந்த இடம் தெருக்க வீந்து கிடப்போம். அப்ப சரி நான் நாற்பதாயிரம் கொடுத்துட்றேன், பார்த்து போகிறேன்.
ஆ ஆ
ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன், அதுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சுட்டு போ.
அப்பா வாயால் பாட போகிற.
என் வாயால் பின்ன சோத்துல போடாங்க. ஆ
பெட்டியில் நல்லா இசை ஒட்டுற மாதிரி நல்லா அழகாக பாடு.
இரா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தேன். இரு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குதுடா எனக்கு.
புலி பேச்சு போச்சுடா.
ஆ ஆ ஆமாம்,
நல்ல வேலை வரைக்கும் இங்க அங்க தபால் போட்டி மாதிரி இருக்குது. சரி பாட்டா, நல்ல பாடம் தான் பாடுவேன்.
நல்ல பாட்டா பாடுறியா? சரிதான்.
புரியுதா?
ஆ
அட முந்தி முந்தி நாயகரே, அட முந்தி முந்தி நாயகரே, முப்பானா தென்மகரே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த அந்த கணபதியே முன்னாலவா, அந்த வேலனுக்கு முன் பிறந்த அந்த விநாயகரே முன்னாலவா, அந்த விநாயகரே அட முக்காரி சங்கரும்பே, அட முக்காணி செங்கரும்பு என புடுங்க வந்த கட்டரும்பு, ஒரு பொண்ணா பிறந்திருந்தா ஒரு புள்ள ஒண்ணு பெற்றிருப்பேன், இனி மண்ணா பிரிந்திருந்தா இந்த பூமியில வளைஞ்சிருப்பேன், ஒரு பொண்ணா பிறந்திருந்தா. போதுமாடா?
போதும்பா, அருமையான பாட்டு.
இப்ப போன நாத்தி வச்சிருவான். சீக்கிரமா வந்து எடுத்து போட்டு போங்க. எனக்கு அதிகமாகி போச்சு, நான் பிளேட் வாங்க போறேன்.
ஆ
சரியா?
பிளேட் வாங்க போறியா?
ஆ, பிளேட் இல்லை, தட்டு வாங்க போறேன். படுக்க.